நீ செய்கிற செயலை நீ சோதிச்சான்னு கேட்குற. கடவுள் சோதிக்கிறதெல்லாம் கிடையாது. நீ செய்கிற ஒரு செயலை அது யார் சோதிக்கணும்? சோதிச்சியா? கடவுள் சோதிக்கிறாரு, கடவுள் சோதிக்கிறாருன்னு உனக்கு புரியுது. என்ன சோதிக்கும் போது எனக்கு பிரச்சனை இல்லை, உன்னை சோதிக்கும் போது அவர் பாவம்லாம் சொன்னா ரெண்டாவது விஷயம். இப்போ கடவுள் உன்னை சோதிக்கிறாரா, நீ எல்லாத்தையும் சோதிக்கணுமா? என்ன கற்றுக்கல நீ? கடவுள் என்ன கற்றுந்தாரு உனக்கு? என்ன புரிஞ்சுது? கடவுள் என்ன சோதிக்கிறாருன்னு உனக்கு புரிஞ்சுது. இந்த துன்பத்துக்கு காரணம் நான் சோதிக்காம எடுத்துக்கிட்டது தான். நான் என்ன செய்யலைன்னா எதனா ஒன்று வந்தா அது எனக்கு வேணுமா வேணாவானே கேட்கல. பிரச்சனை எங்க? யாருது பிரச்சனை? ஏன் என்ன பண்ண? ஏன் வித்தவுட் கண்ட்ரோல் உள்ள விட்ட? ஏன் ஸ்ட்ரெயிட்டாக ஏற்றுக்கின? அப்பா சொன்னா சரியா இருக்குன்னு யார் சொன்னா உனக்கு? அம்மா சொன்னா சரியா இருக்குன்னு அவன் சொன்னான்? இல்லை புருஷன் சொன்னா சரியா இருக்குன்னு சொன்னான்? எந்த புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட நீ சுதந்திரமா இருன்னு சொல்லி கொடுப்பான்? எனக்கு தெரிஞ்ச சொல்ல யாருன்னா சொல்லுவான். எந்த ஆம்பளைனா இன்னொரு ஆம்பளை பார்த்து அவன் ரொம்ப அழகாகிறான்டி அப்படின்னு சொல்லுவானா? நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். இல்லை எந்த பொம்பளையானா அந்த பொம்பளை ரொம்ப அழகாகிறா அப்படின்னு சொல்லுவானா? ஏன் சொல்ல மாட்டா? அப்படி சொல்கிறான்னா நீ ஆம்பளையா இருக்கக்கூடாது, அப்போ சொல்லுவா. அப்படி சொல்லுவான்னா நீ பொம்பளையா இருக்கக்கூடாது. ஒரு எழுபது வயசு எண்பது வயசுல சொல்லுவான், அந்த பையன் எவ்வளோ அழகாக இருக்கிறான் பாருன்ட்டு. முப்பது வயசுல சொல்லியிருந்தா தானடா நான் என்ன பண்ணிருக்க முடியும், எழுபது வயசுல சொல்றேன்னு கேட்க முடியும்? கேப்ப. அப்போ ஒரு விஷயத்த சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? அதை பார்த்தா சொல்றாங்களே. புரியுதா என்ன சொல்றேன்? எப்ப சொல்றாங்க? எப்பயா சொல்றாங்க? கணவன் மனைவி கிட்ட இன்னொரு ஆண் அழகாகிறான்னு எப்ப சொல்றாங்க? சங்கு ஊதுற வயசுல. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? நீ என்ன செய்யலப்பா, என்ன செய்யல? நீ ஒரு பொருளையோ ஒரு செயலையோ ஒரு ஒரு காரியத்திலோ ஈடுபடுறேன்னா யாரை சோதிச்சிருக்கணும்? நீ நீ உன்னையும் நீ செய்கிற செயலையும் சோதிக்கணும். கரெக்ட் தானே? அதுதான் மூக்கு வாய் கண்ணு காதெல்லாம் குத்துக்கிறான் கடவுள். எது குத்துக்கிறான் இது எல்லாம்? எவனா சொன்னான்னாக்கா உனக்கு எதுக்கு கண்ணு, உனக்கு எதுக்கு காது, உனக்கு க ஒரு கல்லை பார்த்தா கல்லாக தெரியுதுன்னா கல்லுன்னு சொல்லு, அழகாக கல் செதுக்கிறாங்கன்னா அழகாக செதுக்கிறாங்கன்னு சொல்லு, கையெத்து கும்பிடுனா கும்பிடுறியே, நீ எல்லாம் அறிவா இல்லையா? நீ உனக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்குதா? யாருன்னா கையெத்து கும்பிட்ட நீ ஏன் கையெத்து கும்பிட்ட? எல்லாம் கை தட்டின நீ ஏன் கை தட்டின? எல்லாம் நல்லா இருக்குதுன்னா நீ ஏன் நல்லா இருக்குதுன்ன? எல்லாம் நல்லா இல்லைன்றான் என் வீடியோ, நீ ஏன் நல்லா இல்லைன்ற? அந்த மாதிரி ஜெயிச்சவங்க தான் இங்கே வந்தவங்கெல்லாம்.